Hello friends, அதிகமாக நம்ம ஆபாசம் படம் பார்க்கறனால நம்ம லைஃப்பில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும், அது நம்மளை எங்கே போய் தள்ளும், அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி படம்லாம் பார்க்குறது இப்போ ரொம்ப ஈஸியாகிருச்சு. ஏன்னா எல்லார் கையிலையும் மொபைல், லேப்டாப், நெட்டு எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம அதை ஈஸியாக பார்த்துடுறோம். அதுவும் நம்ம அதிகமாக பார்க்கணுன்றதுக்காக அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியும் அதிகமாக செலவு பண்ணி எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் அதிகமாக பார்க்கறதுனால நமக்கு ஆசை வந்து அதிகமாகிட்டே போகும். அடிக்கடி நம்ம மூளையில் டோப்பமைன் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். நமக்கு ஈஸியாக அந்த ப்ளஷர் கிடச்சிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு விலாக்லாம் நல்லா ஃபேமஸ் ஆகுது. ஏன்னா அந்த ஃபுட்டு வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு ஆசை வருது, ஒரு ட்ரிகர் ஆகுது மைண்ட் அளவில், அதை சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து தூண்டி விடுது. அதனால தான் வந்து இந்த ஃபுட்டுலாம் வந்து இப்போ ரீசெண்டாக ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது சாம்பார் சாதம் செஞ்சாங்க வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து மொபைலை வந்து ஈஸியாக அந்த பிரியாணி செய்கிறதையோ இல்லை பிரியாணி சாப்பிட்றதையோ நீங்கள் பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது மேலே உங்களுக்கு ஒரு ஆசை வரும். அதை சாப்பிட்டா மாதிரியே உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். உங்கள் பிரெயினில் ஒரு ப்ளஷர் கிடைக்கும். சேம் ஆபாச படமும் இதே மாதிரி தான். நீங்கள் அதை பார்க்கணுன்ற ஒரு ஆசை வந்து உங்களை தூண்டி விட்டுரும். அது மூலயமா நீங்கள் அதிகமாக படம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எவ்வளோ பார்த்தாலும் பத்தாது. ஒரு டைமுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. மறுபடியும் அதை வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணும். அதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. டைம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மூளையில் டோப்பமைன் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிரச்சனையும் நிறைய வரும். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி படம் பார்க்கறனால நமக்கு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வரும். இப்போ அந்த மாதிரி படம் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், உங்களோட லவ்வர் மேலே ஒரு சந்தேகம் வரும். ஒரு வேளை இவன் அவன் கூட போயிருப்பாளோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வரும். மைண்டு வந்து ஒரு சந்தேகமாகவே இருக்கும். எதையோ ஒன்று தப்பாக யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து உங்கள் உறவுகளில் நிறைய பிரச்சனை வரும். அதனால் இந்த மாதிரி படத்தை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறது தான் நல்லது. யோசிச்சு பாருங்களேன், அண்ணன் தங்கச்சி உறவு, அம்மா பையன் உறவு, அக்கா தம்பி உறவு, இது எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க.
அக்கா தெரியாது, அம்மா தெரியாது, பொண்ணு தெரியாது, தங்கச்சியும் தெரியாது. அதுவா நாம?
இது மூலயமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த தெருவில் நாய்ங்கெல்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கு வந்து தெரியாது இது என் ஒய்ஃபு, இது என் சிஸ்டரு அப்படின்னு. அதுங்களுக்குள்ள அந்த வேறுபாடுன்றதே கிடையாது. அதுங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி பண்ணிக்கும். ஏன்னா அதுங்களுக்கு அவ்வளோதான் அறிவு.
நான் அவ்வளோ கேவலமான பிறவி கிடையாது.
அதே மாதிரி தான் வந்து மனுஷங்களையும் மாற்றணும்னு ட்ரை பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. நம்ம ஒழுக்கமாக நல்ல முறையில் வாழணும்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்குறத தவிர்க்கணும், முற்றிலும் தவிர்க்கணும். நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஆபாச படங்கள்லாம் பார்க்காம இருந்துட்டோம் வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த இண்டஸ்ட்ரி சீக்கிரமாக அழிஞ்சிரும். உங்களோட சிந்தனை வந்து மேல் நோக்கியே இருக்கணும். நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு விஷயம் யோசிக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், நீங்கள் மேலேருந்து யோசிப்பீங்க.
நீங்கள் இந்த மாதிரி படம் பார்க்குறது, இந்த மாதிரி திங்கிங்லேயே இருந்தீங்கன்னா உங்களோட சிந்தனைலாம் வந்து கீழே போயிடும், ஒன்றுத்துக்குமே யூஸ் ஆகாமல் போயிடும். அந்த காலத்தெல்லாம் சித்தர்கள் வந்து மேல் நோக்கி யோசிச்சதுனால எல்லாரும் ஸ்பிரிச்சுவல்லையும் சரி லைஃப்லேயும் சரி ஹை லெவலில் போயிருக்காங்க. நம்மளோட யோசனைலாம் கீழ் நோக்கி யோசிக்கிறதுனால தான் நம்மளால் சீக்கிரமாக மேலே போக முடியலை. கண்டிப்பாக நம்ம இது எல்லாத்தையும் மாற்றி ஆகணும். இது வந்து நான் மட்டும் முடிவு பண்ணால் மட்டும் மாறாது, நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த இண்டஸ்ட்ரியை அழிக்க முடியும். அதுக்கு நீங்கள் இந்த செகண்ட்லேருந்தே முடிவு எடுத்துடணும். ஓகே ப்ரோ, இனிமேல் நான் பார்க்க மாட்டேன், இனிமேல் லைஃப் லாங் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். பொதுவாக நம்ம எல்லாருமே நல்லவங்க தான். நம்மளோட மைண்டு தான் வந்து நம்மளை ட்ரிகர் பண்ணுது, அந்த ஆசையை வந்து அதிகப்படுத்துது. அதை பாரு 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 அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டு தான் நம்மளை ட்ரிகர் பண்ணும். நம்ம வந்து அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அதுக்கு தான் வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணணும், நம்ம மைண்டை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நீங்கள் ஆபாச படம் பார்க்குறத விட்டுட்டு உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன பண்ணால் உங்களோட ஃபேமிலி நல்லாயிருக்கும், இதை பற்றி மட்டும்தான் உங்களோட திங்கிங் இருக்கணும். உங்களோட யோசனை வந்து அந்த படத்தை நோக்கி போகவே கூடாது. நீங்கள் நோஃபேப் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் பெரிய ஆள் ஆவீங்க. நோஃபேப்ன்றது ஒரு சேலஞ்சு மாதிரி, அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. What is NoFap அப்படின்ற வீடியோவோட லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதை பற்றி ஒரு புரிதல் வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி படம் பார்க்குறதெல்லாம் நீங்கள் இப்போலேருந்தே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. நம்ம அதை பற்றி அதிகமாக பார்க்கணுன்றதுக்காகவே நிறைய பேர் பிளான் பண்ணி செலவு பண்ணி அதை எடுத்துகிட்டு இருக்கானுங்க. நம்ம அதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் நம்மளோட லைஃப் நல்லாயிருக்கும். நம்ம லைஃப்பில் அது மட்டும்தான் சந்தோஷம்னு கிடையாது, எவ்வளவோ சந்தோஷம் இருக்குது. சந்தோஷன்றது வேற, நிம்மதின்றது வேற, ஆசைன்றது வேற. அது வந்து ஆசை காட்டி நம்மளை ஏமாத்துறாங்க. படத்தில் இருக்க மாதிரிலாம் ரியல் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்காது. ரியாலிட்டின்றதே வேற. படத்தில் நடக்கிற மாதிரிலாம் நீங்கள் ரியலில் போய் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செருப்பால் அடிப்பாங்க. இதுதான் வந்து படத்துக்கும் ரியாலிட்டிக்கும் உள்ள வித்தியாசம். படத்தில் நடிக்கிறாங்க, அவ்வளோதான். நடிக்கிறாங்க, காசு வாங்குறாங்க, போகிறாங்க. ஆனால் ரியாலிட்டின்றது டோட்டலாக அப்படியே வேற. அதே மாதிரி பொண்ணுங்கன்றது ஒரு போதைப் பொருள் கிடையாது. அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான். நம்ம அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாருமே பொண்ணுங்க தான். மற்றபடி நீங்கள் ட்ரூவாக லவ் பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, இதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த படத்தை பார்க்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பில் என்ன தேவைன்றதை நோக்கி நீங்கள் போகிறது தான். இப்படியே எல்லாரும் மாறிட்டாங்கனாலே அந்த மாதிரி இண்டஸ்ட்ரிலாம் சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். பான். இப்போது பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள், அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும்.
நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம், அதாவது ஆன்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாம் வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஆன்டி ஞாபகம் தான் வரும். இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் உங்கள் மைண்டு யோசிக்கும். இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆன்ட்டினா என்ன? நம்ம எல்லாரும் சின்ன வயசில் பக்கத்து வீட்டுக்காரங்களை அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லாரையும் ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் இப்போது இந்த ஆன்ட்டின்ற வார்த்தையை ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. இதுக்கு ரீசன்ஸ்லாம் பான், இது மூலியமாக வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம், அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. ஒருத்தன் சொல்கிறான், இந்த ஆன்ட்டி சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமாக போகிறாங்க. பாவம், அவங்க லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ, அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஃபஸ்ட்டு அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப், அவங்க நமக்கு அக்கா மாதிரி, இல்லைனா தங்கச்சி மாதிரி, இல்லைனா அம்மா மாதிரி. அவங்கள போய் தப்பாக பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு சினிமாவும் பான் மூவிஸும் தான் காரணம். பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும், அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும். அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பான் மூவிஸில் brothers and sisters, step mom, mom, aunties, neighbours இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க. நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.